அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆடி மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் தேதி 13/8/2024. இன்றைய தினம் மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வருகின்றது. அதனால் தவறாமல் நிறைய பேர் பணம் எடுத்து வச்சுருப்பீங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய முக்கிய பிரச்சனைகளான கடன் சுமை, நோய், தீராத நோய், அதுக்கப்புறம் வழக்கு, இந்த மூன்று பிரச்சனைகளிலிருந்தும் நாம் வெளிவருவதற்கு நாம் தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமைகள் இரவு செவ்வாய் ஹோரையான 8 to 9 மணிக்கு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டை தான் நான் இன்னைக்கு உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். பொதுவாக இந்த செவ்வாய் ஹோரையில் நம்ம செவ்வாய் பகவானையும் அந்த செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியான துர்க்கை மற்றும் முருகரை வழிபடுவது அப்படிங்கிறது நம்முடைய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி உடையது. ஏன்னா இந்த நேரத்தில் அந்த செவ்வாய் ஹோரையில் முக்கியமாக கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் மேல் நோய், தீராம நோயில் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, தினம்தோறும் ஒரு நோய், வாரத்துக்கு ஒரு டாக்டரு, மாதத்துக்கு ஒரு மருத்துவம்னு மாற்றி மாறி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க இதை செய்யலாம். அதுக்கப்புறம் தீராத வழக்கு, இதை மூன்றுமே கர்ம வினைகளால் வருவது. இந்த கர்ம வினைகளால் வரக்கூடிய இத்தகைய தொல்லைகளை நீக்குவதற்கு நம்ம செவ்வாய் பகவானை செவ்வாய் ஹோரையில் வழிபடணும். செவ்வாய் பகவானா அவரை நம்ம நேரடியாக வழிபடுவதற்கு பதிலாக முருகரையும் துர்கா தேவியையும் அந்த நேரத்தில் வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு வாசல் வாங்கணும், இல்லை வீடு விற்கணும், இடம் என் பேருக்கு வரணும், என்னை ஏமாத்திட்டாங்க, ஏமாற்றி நிலத்தை அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறவங்க அவசியம் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு 8 to 9 உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான் இதற்கு தேவை. எந்த காசும் நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. உங்களுடைய நம்பிக்கையினோடு நீங்கள் இதை 6 வாரங்கள் தொடர்ந்தோ அல்லது நடுவில் நான் என்னைக்காவது ஊருக்கு போயிட்டேன் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்த வாரத்தை கணக்கு வச்சுக்கிட்டு மொத்தம் 6 செவ்வாய்க்கிழமைகள் இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரையில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கே உரிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, அதற்கடுத்தது மஞ்சள் தூள், அதற்கடுத்தது பட்டை இருக்குது இல்லையா அது. ஏன்னா இந்த பொருட்கள் தன ஆகர்ஷண சக்தியை உடையவை. இந்த மஞ்சள் நம்ம பயன்படுத்துவதால் எல்லா தடங்களும் நீங்கி ஒரு சுபமங்கலமான ஒரு சூழலை அது நிச்சயமாக உருவாக்கும். இப்போ வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம்.
நம்ம பயன்படுத்தக்கூடிய மூன்று முக்கிய பொருட்கள் இவைதாங்க. நிச்சயமாக நீங்களும் இந்த பொருள்களை பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒரு பதிவை போட்டோன்னா இந்த பொருள் என்கிட்ட இல்லைன்னா என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் அதை வாங்கணும், அதை தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா என்ன செய்யறது என்ன செய்யறது, இதுக்கு பதில் வேற பொருள் சொல்லுங்க அப்படின்னா நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி பொருள்களை வந்து நம்ம மாற்ற முடியாது. ஏன்னா இந்த மூன்றுமே மிக மிக அற்புதமான பொருட்கள். இதை மூன்றையுமே தனித்தனியாக பயன்படுத்தினாலும் நமக்கு அவ்வளவு நன்மைகள் வந்து சேரும். இன்னைக்கு வந்து நம்ம இந்த மூன்றையும் ஒன்றாக பயன்படுத்த போகிறோம். சில பேர் யோசிக்கலாம், ஏன் இன்னைக்கே தான் இதை செய்யணுமா, அடுத்த வாரம் செஞ்சா என்ன அப்படின்னு யோசிக்கலாம். இன்று வந்து ஆடி மாதத்தோட கடைசி செவ்வாய். இந்த யோகம், அதாவது இந்த நாள் ஆனது திரும்பவும் அடுத்த வருடம் தான் வரும். அடுத்த வாரம் வந்து ஆவணி மாதம் வந்துடும் நமக்கு. ஆடி மாதத்துல நம்ம சில சிறப்பான வழிபாடுகளை துர்கையையும் வேண்டி முருகனையும் வேண்டி நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன பிரச்சனைக்காக வேண்டிக்கிறோமோ அந்த பிரச்சனை மிக விரைவில் தீரும். சுருள் பட்டை உங்ககிட்ட இருந்தா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்க வந்து வாங்குங்க. மஞ்சள், கொம்பு மஞ்சளோ அல்லது குண்டு மஞ்சளோ ஏதாவது ஒரு மஞ்சள், நீங்க மஞ்சள் பொடி தான் நம்ம பயன்படுத்த போறோம். இது மூணுத்தோட பொடியும் தான் நம்ம பயன்படுத்த போறோம். அதனால நீங்க வந்து ஏதாவது ஒரு மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. இந்த சுருள் பட்டையை நம்ம வந்து பொடி தான் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதை மாதிரி சுக்கு, இதை மூன்றையும் நம்ம பொடி பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். இதை மூன்று பொடியும் சேர்ந்து தான் உங்கள் வீட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இதை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணுத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பொடி செய்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இரவு 8லேருந்து 9 நீங்கள் செய்ய வேண்டிய நேரம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில், மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வெளியில் நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மூன்று பொடியையும் உங்களுடைய வலது கையில் வச்சுக்கிட்டு இதை வந்து மூன்றுத்தையும் சேர்த்து ஊதி விடுங்க. அந்த மூன்று பொடியும் உங்கள் வீட்டுக்கு உள்ளார வந்து அது ஸ்ப்ரெட் ஆகிட்டு கீழே வந்து தூவணும். அதோடு வந்து நீங்கள் அதை முடிச்சுட்டு நீங்கள் போய் படுத்துடலாம். மறுநாள் காலை நீங்கள் எப்பொழுதும் போல் உங்கள் வீடை வந்து கூட்டிடலாம். இதை நீங்கள் செய்வதற்கு முன்பு இந்த மூன்று பொடியும் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகர்கிட்ட மனதார வேண்டிக்கோங்க, எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக நீங்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. அதை மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இருக்கக்கூடிய நோய் வந்து தீரணும். அதை மாதிரி வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நான் பண்ணிகிட்ருக்கிறேன், ஆனால் பிஸ்னஸ் வந்து நல்லாவே போகலை, ரொம்ப டல்லாக இருக்குது அப்படிங்கிறவங்க அதுக்காக வேண்டிக்கலாம். நான் வந்து சொந்த வீடு மிக விரைவில் கட்டணும் அப்படிங்கிறவங்க வேண்டிக்கலாம். எனக்கு என்னுடைய இடம் வேண்டும், எதிரிகள் அபகரிச்சிட்டாங்க, இல்லை என்னுடைய சொந்தக்காரங்களே அபகரிச்சிட்டாங்க, அந்த இடம் எனக்கு வேணும். நிலம் சம்பந்தமான அனைத்து வகையான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது தான் இந்த மூன்று முக்கிய பொருட்களும்.
வழக்கு, பொய்யான வழக்கை என் மேலே போட்டிருக்கிறாங்க, ஆனால் அந்த வழக்கிலிருந்து என்னால் எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த மூன்றையுமே வந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டே உங்களுடைய பூஜை அறையில் முருகர்கிட்ட நின்று வேண்டிக்கலாம். நீங்கள் தீபம் ஏற்றணும், இல்லை நெய்வேத்தியம் வைக்கணும், பூலாம் போட்டிருக்கணுமா, அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாதுங்க. நீங்கள் 6 to 7 வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் சரி, ஏற்றாவிட்டாலும் சரி, அந்த பழக்கம் எனக்கு இல்லை அப்படின்னாலும் சரி, நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் 6 வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் போயிட்டு வெளியில் நின்றுக்கிட்டு, ஆண்களும் செய்யலாம் பெண்களும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ பெண்கள் செய்ய முடியாவிட்டான்னா அவங்க அந்த வீட்டோட தலைவர் செய்யலாம், அல்லது கொஞ்சம் பெரிய பசங்க, உங்களுடைய பசங்க காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் சுத்தபத்தமாக இருக்கும்பொழுது இதை நிச்சயமாக செய்யலாம். மாதவிடாய் காலத்தில் இதை நீங்கள் செய்யாதீங்க. ஸோ வீட்டுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு ஜஸ்ட்டு இதை வந்து ஒரு தடவை நல்ல காற்று வர மாதிரி ஊதி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை தெரியாமல் மெரிச்சிட்டேன் பரவாயில்லையா, இல்லை நான் உடனே அதை கூட்டி விடணுமா, அந்த மாதிரியான சந்தேகம்லாம் வேண்டவே வேண்டாம். அதெல்லாம் பரவாயில்ல. மறுநாள் காலையில் நீங்கள் எப்பொழுதும் போல் வந்து உங்கள் வேலையை செய்யலாம். இப்படி நீங்கள் 6 வாரங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் முழுசும் குறையும்னு நான் சொல்ல வரல. அட்லீஸ்ட்டு அது குறைவதற்கான வாய்ப்புகள் உங்கள் கண் எதிரே நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது உடம்பு கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும், ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லா இருக்கும். கடன் இருக்குதுன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தொழில் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும், நல்ல ஏதாவது வாங்குறது விற்கிறதுலாம் நடக்கும். அதே மாதிரி இடம் வாங்குறது ஒரு நல்ல இடமா உங்களுக்கு அமையும். வழக்கில் உங்களுக்கு சாதகமாக ஏதாவது நடக்கும். ஸோ இப்படியான நல்ல விஷயங்களை முருகக் கடவுள் நிச்சயமாக நடத்தி காமிப்பார். இந்த 3 பொடியையுமே நீங்கள் வந்து 6 செவ்வாய்க்கிழமைகள் இரவு நேரத்தில் தான் இதை செய்யணும். பகல் நேரத்தில் செஞ்சிங்கன்னா நம்ம நடப்போம் போவோம். அதனால் பகல் செவ்வாய் ஹோரையில் செய்யக்கூடாது. இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் செஞ்சுட்டு நம்ம போய் படுத்துடலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.